தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை தாமதமாகி வருகிறது. சில மாவட்டத்தில் ஜூலை ஆரம்பத்திலேயே கணிசமாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாக இருந்துச்சு. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல பகுதியாக சில இடங்களில் ஜூலை தொடக்கத்திலேயே மழை பெய்ததை பார்த்தோம். அதுக்கப்புறம் பெரிதளவில் மழை தீவிரம் இல்லாமல் மழை வாய்ப்புகள் குறைந்து ஒரு பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் மிக மோசமாக இருக்கிறது. மழையில சற்று தாமதம் ஏற்பட்டிருக்கு. ஆனா எது எப்படி இருந்தாலும் வரக்கூடிய நாட்கள்ல கனமழை கண்டிப்பா இருக்குங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க வேணா பாருங்க, எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் மிக அதிகமா இருக்கோ அதே அளவுக்கு மழை பொழிவும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் சற்று தாமதம் இல்லாமல் சீக்கிரத்தில் நமக்கு வந்து கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துரும். ஜூலை இரண்டாவது வாரம் மிக முக்கிய நாட்களாக பார்க்கப்படுது. ஜூலை முதல் வாரத்துல மழை பொழிவு நமக்கு பெய்யாமலாம் கிடையாது. ஒரு சில மாவட்டத்துல மழை பதிவாச்சு, சில இடங்கள்ல பார்த்தா மழை பெய்யல, வெயில் மட்டுமே பதிவானது. இந்த நிலைமை தான் அப்படியே மாறப்போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரெடியாக இருங்க. கனமழைக்கான வாய்ப்புகள் மாலை அல்லது இரவு நேரத்துல மட்டும்தான் இருக்கும். காலை மற்றும் பகல் நேரத்தில் மழை பெய்யாது. யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல நீங்க மாவட்டத்தின் பெயர் அல்லது ஊர் பெயரை நீங்க தெரியப்படுத்தலாம். உங்களுக்காகவே தொடர்ந்து எல்லா ஊரையும் நம்ம வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது தொடர்ந்து தீவிரமா கண்காணிக்கப்பட்டு வருது. உறுதியாக கனமழைக்கான வாய்ப்புகள் வட தமிழ்நாட்டுல நிறைய பகுதிகளில் பெய்ய போகுது. நீங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை 37 டிகிரி செல்சியஸ் முதல் 38.5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் சற்று கடுமையாகவே இருந்திருக்கு. ஒரு மே மாதத்துல எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் இருக்குமோ அதே போல இந்த ஜூலைல வந்து பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னு சிலர் வந்து சொல்லியிருந்தீங்க. அதனால மே மாதத்துல வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் குறைவாக தான் இருந்துச்சு. ஏன்னா சீக்கிரமாவே நம்ம இந்த கோடை காலத்தை சுலபமா கடந்துட்டோம். ஏன்னா கோடை காலங்கள் எல்லாருக்குமே தெரியும், மே இறுதியில தென்மேற்கு பருவமழை தீவிரமாகி தமிழ்நாட்டுல நிறைய பகுதிகளில் மழை வாய்ப்புகள் அதிகரிச்சது. அதை தொடர்ந்து இப்போ இந்த ஜூலை மாதங்களிலும் வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கிறதா வந்து சொல்லியிருக்கீங்க. இது ஏதோ கொஞ்ச நாள் மட்டும்தான். இனி வரும் நாட்களை படிப்படியாக வெப்பநிலையும் கொஞ்சம் குறைந்து மழை வாய்ப்புகளும் அதிகரிக்கும். பெரும்பாலும் வட தமிழ்நாட்டிலேயே அதிக அளவு மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல வானிலையினுடைய கணிப்புகள் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் வட தமிழ்நாட்டிலேயே நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கக்கூடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த கடலோர பகுதிகள் இருக்கிறவங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. சில இடத்துல பார்த்தா மிதமான மழை பெய்திருக்கும், சில இடத்துல பார்த்தா கனமழையானது வெளுத்து வாங்கியிருக்கும். அதே போலதான் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையிலும் மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். இப்ப இருக்கக்கூடிய பகல் நேரங்களில் வெயில பார்த்து தயவு செஞ்சு ஏமாந்து போயிடாதீங்க. நிச்சயமாக மழை கிடைக்கும். நிறைய பகுதிகளில் போதுமான அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான மழை வாய்ப்புகள் உண்டு.
கொஞ்சம் அனலாக இருக்கிறது, பகல் நேரங்கள்ல வெளியவே போக முடியாத அளவுக்கு வெயில் ரொம்ப தாக்கம் அதிகமா இருக்குன்னு சில பேர் வந்து தொடர்ந்து தெரியப்படுத்திருந்தீங்க. எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய நாள்ல தான் இருக்கிறோம். இன்னும் ரொம்ப நாளைக்கெல்லாம் இது அப்படியே நீடிக்காது. எல்லா நாளும் ஒரே மாதிரியே வானிலை இருக்காது. நிச்சயமாக வானிலையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதற்கான அறிகுறிகள் ஏற்கனவே நம்ம நிறைய மாவட்டத்துல தென்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்பவே பாத்தீங்கன்னா மாலை நேரங்கள்ல நிறைய மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து அதோட சேர்த்து வெறும் மேகக்கூட்டங்கள் மட்டும் வந்துட்டு போகாது, அதோட சேர்த்து மழை பொழிவையும் நம்ம அதிகமா பார்க்க முடியும். வட தமிழகத்தில் கனமழை தீவிரமாகிறதுல சற்று தாமதம் ஆகியிருக்கு. ஏன்னா இந்த ஜூலை முதல் வாரத்திலே நிறைய இடங்கள்ல நமக்கு மழை, அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு மிதமான மழையாவது பெய்திருக்கணும். ஆனா நிறைய மாவட்டத்துல மழை இன்னும் தீவிரமாகாம இருக்கு. மழையினுடைய தாமதங்கள் சற்று தாமதமாகினாலும் கனமழையாக தான் வரும் நாட்கள்ல இருக்க போகுது. விரைவில் எல்லா வானிலையும் அப்படியே மாறக்கூடும். அதனால உஷாராக இருந்துக்கோங்க. வரும் நாட்கள்ல உறுதியாக வட தமிழ்நாட்டுல நிறைய பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் வரும் நாட்கள்ல மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது இருக்கும். பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் சீராக சில மாவட்டத்துல காணப்பட்டாலும் சில மாவட்டத்துல சற்று கடுமையாகவே காணப்படும். அதாவது ஏற்கனவே சொன்னது போல இந்த மழை வாய்ப்புகள் மாலை மற்றும் இரவில் மட்டுமே எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த ஜூலை மாத மழை பொறுத்த வரைக்கும் 80% வரைக்கும் இரவிலேயே நமக்கு மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. இரவு அல்லது நள்ளிரவுலேயே 80% வரைக்கும் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. 20% மட்டுமே சில இடங்கள்ல மாலை நேரங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிக்கும். அதிக அளவு மேகக்கூட்டங்கள் மற்றும் தரைக்காற்று பலமாக வீச ஆரம்பிக்கும். குறிப்பா நாமக்கல், ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதிகள், ஈரோடு மாவட்டத்துல, திருப்பூர்ல, கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டமாகட்டும், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களாகட்டும் மாலை அல்லது இரவு நேரத்துல கணிசமா அந்த தரைக்காற்று அப்படிங்கிறது கொஞ்சம் அதனுடைய வேகம் அதிகரிக்கும். அப்போ காற்றுடைய வேகம் கணிசமா அதிகரிக்கும் போது சற்று ஒரு குளிர்ச்சியான ஒரு வானிலை பொறுத்த வரைக்கும் மாலை நேரங்கள் நிலவ வாய்ப்பு இருக்கு. அதோடு சேர்த்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு மழை வாய்ப்புகளும் ரொம்பவே தீவிரமாகவே இருக்கும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் பகுதியாகவே லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அதிக அளவு நமக்கு மழை தீவிரம் இல்லாவிட்டாலும் ஓரளவுக்காவது நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும். சில இடங்கள்ல கனமழை, சில இடங்கள்ல மிதமான மழையாக டெல்டா மற்றும் தென் மாவட்டத்துல உறுதியாக பதிவாகும். ஆனா பகுதியான மழை தான். ஏன்னா தென்மேற்கு பருவமழை இன்னும் தீவிரம் ஆகலைங்க. ஏன்னா வரப்போற நாள்லயும் தென்மேற்கு பருவமழை வந்து ஒரு மிதமான மழையும் கனமழையா தான் கொடுக்க போகுது. அது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களாக இருந்தாலுமே சரி, அங்கேயுமே பெரிதளவு நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் நமக்கு தீவிரமாக வாய்ப்பு இல்லை. ஆகவே நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியிலையும் ஒரு விதமான வானிலை பொறுத்த சாரல் மழை, லேசான மழை, மிதமான மழை தான் இருக்கும்.
குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்க போறதில்லை. அதனால அருமையான ஒரு வானிலை பொறுத்த வரைக்கும் தென்காசி, தேனி போன்ற மாவட்டத்தில் நிலவு வாய்ப்பு. அதே மாதிரி மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகளிலும் பெரிதளவு நமக்கு மழை தீவிரம் இல்லை. ஆனா இது இப்படியே எல்லா நாளும் இருந்துட போறதும் இல்லை. சீக்கிரத்தில் நமக்கு மழை தொடர்ந்து அதிகரிக்கக்கூடும். ஜூலை 2வது வாரத்தில் நிறைய பகுதிகளில் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை இந்த வருஷம் சீக்கிரத்திலே நமக்கு ஆரம்பிச்சிடும். இன்னும் 2 மாசம் தான் இந்த தென்மேற்கு பருவமழை, இந்த பகுதியான மழை, ஆங்காங்கே கனமழையெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு மாசம்தான். அதுக்கு அடுத்து நமக்கு வடகிழக்கு பருவமழை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வர திரும்ப ஆரம்பிச்சிடும். காற்றுடைய திசையில மாற்றம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். செப்டம்பர் 15, 20க்கு மேல காற்றின் திசையில மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழை அக்டோபர் மாதத்துல ஓய்வு கொடுத்து வடகிழக்கு பருவமழையும் தொடங்க வாய்ப்பு இருக்கனால இப்பொழுதே முன்கூட்டியே நம்ம வடகிழக்கு பருவமழையை இப்பவே நம்ம தயாராகிக்கணும். ஏன்னா நமக்கு கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் நிச்சயமா வடகிழக்கு பருவமழையில இருக்கும். அதிக அளவு புயல் சின்னங்கள் மற்றும் காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷமும் அதிகமா இருக்கு. தமிழகத்திற்கு புயல் சின்னங்களும் அதிக அளவுல எதிர்பார்க்கப்படுது. அதனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அடுத்து வரும் நாட்கள்ல கனமழை மட்டும் எதிர்பாருங்க. தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை இன்னும் தீவிரமாகல. சீக்கிரத்துல இந்த ஆகஸ்ட் செப்டம்பர்ல மறுபடியும் இன்னொரு சுற்று தென்மேற்கு பருவமழை வந்து தீவிரமாக இருக்கும். அப்போ மறுபடியும் நீலகிரியில நிலச்சரிவுகள், வெள்ளப்பெருக்கெல்லாம் வரக்கூடும். அப்போ உங்களுக்கு நம்ம கண்டிப்பா சொல்றோம் எங்கெங்கெல்லாம் நமக்கு வெள்ளப்பெருக்கு வரப்போகுதுன்னு. தற்போதைய வானிலை நிலவரப்படி நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் இடைவெளி விட்டு அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழை வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், அதுக்கப்புறம் உதகமண்டலம், அவலாஞ்சி இது போன்ற இடங்கள்ல மட்டும் நமக்கு மிதமானதுலேருந்து கனமழையா இருக்கும். மற்ற இடங்கள்ல வானம் மேகமூட்டம். தேனி மற்றும் தென்காசியிலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், பெரிதளவு கனமழை தீவிரம் பொறுத்தவரை இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.